பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, இங்கே சூர ஆல் இம்ரானிலே 3வது அத்தியாயத்திலே 70வது வசனத்தை இங்கே பார்க்கலாம். இந்த 70வது வசனத்திலே அல்லாஹ் என்ன கூற வருகிறான் என்றால், யா அஹ்லுல் கிதாபி லிமா தக்ஃபுரூன பி ஆயாத்தில்லாஹி வ அன்தும் தஷ்ஹதூன் என்று அல்லாஹ் நம்மை பார்த்து கேள்வி கேட்கிறான். இதன் பொருள் என்னவென்றால், வேதத்தை உடையவர்களே, நீங்கள் கண்கூடாக அறிந்து கொண்டே அல்லாஹ்வின் திருவசனங்களை ஏன் நிராகரிக்கிறீர்கள் என்று கேட்கிறான். நாம் நிராகரிப்பதற்கு காரணம் இதன் பொருள் அறியாமைதான். பொருள் அறிந்து கொண்டோமே ஆனால் நிச்சயமாக நாம் நிராகரிக்க மாட்டோம். எனவே தான் குர்ஆனை ஒரே ஒரு வசனத்தை நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொண்டாலும் அதன் பொருளோடு நீங்கள் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு அதன் மகிமை மேன்மை எல்லாம் தெரிய வரும். பிறகு நீங்கள் அதை நிராகரிக்கவே மாட்டீர்கள். அதற்காகத்தான் நான் உங்களுக்கு இந்த ஒரு சிறு சிறு வசனங்களை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். நீங்கள் என்ன செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மொழியிலே உங்களுக்கு தர்ஜமத்துல் Quran எந்த மொழியில் வேண்டுமோ அதை வாங்கி வைத்துக்கொண்டு குர்ஆனை நீங்கள் என்ன செய்யுங்கள், முடிந்தளவு பேராசையே கொள்ளுங்கள். எல்லா வசனங்களும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும், அதன் பொருளை விளங்க வேண்டும் என்று பேராசை கொள்ளுங்கள். ஆனால் கொஞ்சமாவது என்ன செய்யலாம், நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளலாம். அப்படி செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களால் தடம் புரள முடியாது. அல்லாஹ் ஒருவன் எந்த அளவுக்கு நாம் அல்லாஹ்வை பயப்படுகிறோமோ அல்லாஹ்வுடைய வேதத்திற்கும் நாம் பயப்பட வேண்டும். அதுதான் மூமினுக்கு அழகு. எனவே அல்லாஹ்வையும் சரி அல்லாஹ்வுடைய வேதத்தையும் பயப்படும் பொழுது நாம் தவறான பாதையில் செல்ல நமது மனம் மறுக்கும். நமது மனம் நல்லதை ஏவும், சமயத்தில் தீமையும் ஏவக்கூடியதுதான் இந்த மனம். இருந்தாலும் முதலில் நமக்கு நன்மை ஏவும், இவ்வாறு செய்யாது என்று கூறும். எனவே மனதிற்கு கட்டுப்பட்டோமேயானால் நாம் மிகவும் தெளிவாக மார்க்கத்திலே வீர நடை போடலாம். எனவே என் அன்புமிக்க அல்லாஹ்வின் சகோதர சகோதரிகளே, நீங்கள் இவ்வாறாக கொஞ்சம் கொஞ்சமாக குர்ஆனின் பொருளை மனதில் பதிய வைத்து கொண்டு வாருங்கள். உங்கள் குடும்பத்தினருக்கும் எத்தி வையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.